வணக்கம். 9ஆம் பாடம், இது 5வது பகுதியாக இருக்கலாம். பிறந்தபோது நம்மிடம் கொண்டு வந்தது என்ன அப்படின்னு நம்ம கேட்குறோம். பிறந்தபோது நாம் கொண்டு வந்தது என்ன? பிறந்தபோது நாம் கொண்டு வந்தது என்னன்னு கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இது வந்து 9வது பாடத்தில் 5வது பகுதியாக இருக்கலாம். அந்த 5ஆம் பாடத்தின் தொகுதி எங்கு பிரச்சனை இருக்கு என்று நான் வருட கணக்கில் ஆராய்ந்த பொழுது இது நமது உணவு பழக்கத்தில் தான். உணவு பழக்கம், food habitation, food is not necessary, food is habitation, food damages to the body and often damaging to the body. Food is unnecessary and often damaging to the body, often damaging. செய்திகள் இருக்கிறது. I am often damaging to the body according to the doctor, naturopathy scientist, the great Germany naturopathy scientist tells, says human body is a air machine with water used as a lubricating and cleaning agent. So food is unnecessary and often damaging to the body. சரி, நீங்கள் உபயோகம் கழிவுப் பொருட்களுக்கான, அதாவது நில உபயோகம், நீர் உபயோகம், கழிவுப் பொருள்களுக்கான தீர்வு என்பதையும் தாண்டி மனித வாழ்க்கையை பாதிப்பு காடுகளின் அழிவு வரை உலகம் அளவில் வளர்ந்து வருகிறது. காரணமே உணவினுடைய பழக்க வழக்கம் தான் காரணம். எங்கு பிரச்சனை இருக்கிறது என்று நான் வருடக்கணக்கில் ஆராய்ந்த பின் இது நமது உணவு பழக்கத்தில் உள்ளது என்று தெரிந்து இது நமது ஆரோக்கியத்தை பாதித்து உலகம் முழுவதும் வியாபித்து நில உபயோகம், நீர் உபயோகம், நில உபயோகம், நீர் உபயோகம், நில உபயோகம், நீர் உபயோகம், கழிவுப் பொருளுக்கான தீர்வு என்பதையும் தாண்டி மனித வாழ்க்கை பாதிப்பு, மனித வாழ்க்கையின் பாதிப்பு காடுகளில் அழிவு என்று உலக அளவில் வளர்ந்து வருகிறது. இது ரொம்ப டேஞ்சர். எனக்கு மேலே உள்ள பகுதியை படித்தவுடன் கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிர்களும் தோணும் ஞாபகத்துக்கு வருகிறது. பாலும் அசைவ உணவுதான். ஒருவர் சைவமாக நினைத்த பின்புதான் நீர் உணவு முறைக்கு வர வேண்டும். அவர் everybody should be come to the, everybody should have come to, everybody have to come vegetarian, everybody have to come, everybody have to come to vegetarian. This is must. After few months, You can clean the body. You can make to clean. You can make to clean the body. ஆக ஒருவர் சைவமாக நிலைத்த பின்புதான் நீர் உணவு பற்றி எடுத்துக்கொள்ள முடியும் என்பதற்கான இங்கு நினைவூட்டல் விரும்புகிறேன். நான் அசைவ குடும்பத்தில் பிறந்தவன். ஆகவே என்னை போலவே எல்லோரும் நீர் உணவு பயிற்சியை நீங்கள் தொடங்க முடியும் அல்லது தொடங்கி வாழ முடியும். அமெரிக்க ஜனாதிபதியை இருந்த கென்னடி அவர்கள் நாடு உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ நாட்டிற்கு என்ன செய்தாய், நீ நாட்டிற்கு என்ன செய்தாய் என்று சிந்திக்கவும் என்று கூறியதாக படித்திருக்கிறேன். இதை வெங்கடேசன் சொல்றார். இந்த வார்த்தையை நான் சிறிது மாற்றி எழுதுகிறேன். உலகம் உனக்கு என்ன செய்தது என்று நீ கேட்காதே, நீ உலகத்திற்கு என்ன செய்தாய் என்றுதான் சிந்திக்க வேண்டும். உலகம் உனக்கு என்ன செய்தது என்று கேட்காதே, நீ உலகத்துக்கு என்ன செய்தாய் என்று என்பது சற்று மேலான சிந்தனையாக இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. என்று மேலான சிந்தனை, நாடு உனக்கு என்ன செய்தது, நீ நாட்டுக்கு என்ன செய்தாய் என்பதை விட உலகம் உனக்கு என்ன செய்தது, நீ என்ன உலகத்துக்கு செய்தாய் என்று கேட்பது கொஞ்சம் பெருசாக இருக்கும் நான் நினைக்கிறேன். What did you for the world? What did you for the world? What did the world to you? But what did you for the world? This is some high concept. This is some high concept. I think this is some high concept. இது கொஞ்சம் உயர்ந்த சிந்தனை. பிறந்தபோது நாம் கொண்டு வந்தது இந்த மனித உடலை மட்டுமே. அது ஐந்தறிவு உடையதாய் பசியுடன் தாய்ப்பாலை விரும்பி பருகும் அசைவ உணவுக்காரனாக, அசைவ உணவு பழக்கம் உள்ளதாக பிறக்கிறது. உயிர்களின் உற்பத்தி சரித்திரத்தில் ஓரறிவு கொண்ட தாவரம் முதல் ஆறறிவு கொண்ட மனித இனம் வரை மிகவும் பலம் குறைந்த நீண்ட நாள் உதவியை நாடக்கூடிய பிறவி மனித பிறவிதான். ஒரு ஆட்டுக்குட்டி கூட பிறந்தவுடன் நடமாடக்கூடியது. மனித குழந்தை இந்த திறமை பெறுவதற்கு ஓராண்டு ஆகிறது. மனித குழந்தை இந்த திறமையை பெற வருடங்கள் ஆகின்றன. ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி வேகமாக ஓடணும்னா வருடக்கணக்கில் ஆகணும். குறைஞ்சபட்சம் 2 வருஷம் 3 வருஷம் ஆனால் தான் இந்த குழந்தை வேகமாக ஓட முடியும். சாதாரண விஷயம் அல்ல. பயங்கர வேகத்தில் ஓடணும்னா 16 வயசு தாண்டணும், அப்போ பயங்கர வேகத்தில் போக முடியும்.
சரி, ஆனால் இந்த மனித உடல் தகுந்த யோக பயிற்சியின் பழக்கங்களினால் பிறந்ததிலிருந்து சுமார் 15 முதல் 20 வருடங்களில் விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று ஒரு மினியேச்சர் யூனிவர்ஸாக வாழும் அண்டத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய அதன் பிரதிபிம்பமாக மாறக்கூடிய சக்தியை உள்ளடக்கி பிறந்திருக்கிறது. பிறந்தது முதல் 15லிருந்து 20 வயசுக்குள்ள அது விண்வெளி சக்தியை உறிஞ்சி வாழும் திறமை அது பெற்றிருக்கிறது. இதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்கு நம்மகிட்ட. டாக்டர் அர்னால்ட் டாக்டர் சொல்றாரு, the pure body in vital condition. What is mean that pure body? The poisons in the body free from all waste in the poison. The body free from all waste, free from obstruction, free from all waste and obstruction. The body easier and longer with water and air alone. நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட பிறகு the body free from obstruction, the body free from all waste and poison, the body free from all waste and poison. This is main, main important. உடம்பில் அசுத்தங்கள் இல்லாத பொழுது இந்த உடம்பு தண்ணீரில் வாழ, காற்றில் வாழ பழகிக் கொள்கிறது. அல்லது your body is undergoing chronic adaptation to live with air and water. A pure body assimilates the nitrogen from the air. A pure body assimilates the nitrogen from the air for protein development. According to the doctor, Germany doctor, naturopathy doctor, refers the mucosal state healing system. First you should get this book from me. Some you pay, you can pay some consulting fees. நீங்கள் ஒரு ஆலோசனை கட்டணம் கட்டிட்டு நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கலாம். நான் சில ஆலோசனை சொல்லுவேன். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டுகள் அனுபவங்கள் இது இருக்கிறது என்று சொல்லலாம். ஒரு சின்ன அனுபவம் தான். நான் பெரிய பேரறிவாளன் அல்ல. I am not a big shot. I am not a big shot. I am not a brilliant. I am not ordinary man. I am control the acid secretion. If I like the ordinary food, I will take the ordinary food and I clean it by fear, and I clean it after 3 days or 4 days. I can go to real weight. I will get real weight within 3 days after consuming, and I go to cleaning process and I will get standard weight within 3 days. That time the body slightly glowed up.
Lightly, slightly, the body weight will increase, and I can release the extra weight within. I will release the. I can solve the extra weight. I will solve the extra weight with water diet practice within 3 days, and I will get standard weight within 4 days or 3 days. That's all. This is easy way. Food consume only, food adaptation. Taste only for the mind. Taste depend on the mind. Taste depend on the mind. Taste, food depend on the mind. Food taste is depend on the mind. But the damages depend on the body. Food damages to the body. Food converts, the body converts the food into toxin. The body converts the food into toxin. Food toxin or food poison. ஒவ்வொரு யோகியும் ஒரு காஸ்மிக் என்ஜின். விண்வெளியிலிருந்து சக்தியை பெற்று உலகில் நடமாடக்கூடிய ஒரு அபூர்வமான இயந்திரம். இந்த இயந்திரம் அறிவுபூர்வமானது என்பது இன்னும் விசேஷம். இந்த நிலையை மனிதன் அடையும் பொழுது வாழ்க்கையில் முதல் முறையாக அவன் உலகத்திற்கு உபயோகமாக மாறுகிறான். அவன் உலகத்திலிருந்து பெற்றுக்கொள்வதை நிறுத்திவிட்டு உலகத்திற்கு கொடுக்க ஆரம்பிக்கிறான். அவன் கொடுப்பது ஒரு நல்ல கல்வியும் சிறந்த பிள்ளை பேரும். இதுவே இந்தியாவின் மதிப்புமிக்க பிரஸ்தான திணையம் பிரம்மசூத்திரம், உபநிடதங்கள், பகவத்கீதை உலகத்துக்கு கொடுத்துள்ள செல்வமாகும். பெருமவற்றில் யாம் அறிவதிலே அறிவறிந்த மக்கட்பேர் அல்ல பிற என்பதோடு நான் நிறுத்திக் கொள்கிறேன். அடுத்த பதிவு.